சிவனே போற்றி, நமச்சிவாயம். நான் திருமூலர் சித்த வைத்திய சேவை மையம், சர்வாங்க வைத்தியசாலை, தருமபுரியிலிருந்து. நாங்கள் பாரம்பரியமாக சர்வாங்கி நோய் என்ற முடக்குவாத நோய்க்கு மட்டும்தான் சிகிச்சையினை மேற்கொண்டு வருகிறோம். சர்வாங்கி நோயுடைய தாக்கம் எப்படி இருக்கும் என்றால், சிறுமூட்டுக்கள், பெருமூட்டுக்கள், அனைத்து மூட்டுக்களும் வலிக்கும், தோள்பட்டை வலிக்கும், மூச்சு இழுத்து இழுத்து விடுவதில் சிரமம் இருக்கும், முதுகுத்தண்டு வலிக்கும். முதுகுத்தண்டானது ஒன்றுடன் ஒன்று இணைந்து கழுத்தினையும் முதுகு பகுதியினையும் திருப்ப முடியாத அளவிற்கு வந்து வலியினையும் துன்பத்தினை கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நரக வலியினை கொடுத்து துன்பத்தினை அதிகப்படுத்தி கொண்டே செல்லும். எந்த விதமான மருந்து மாத்திரைகளுக்கும் எளிதில் கட்டுப்படாது. இப்படிப்பட்ட நோய்தான் சர்வாங்கி நோயாகும். இவற்றினை தீர்க்க முடியாது என்பதும் தீர்க்கவே இயலாது என்று சொல்லக்கூடியவர்களுக்கு நான் ஒரு செய்தியை சொல்லக்கூடியது யாதென்றால், திருமூலர் வைத்திய சேவை மையம் 5 நாளில் நிச்சயமாக சர்வாங்கி வலியினை குறைக்கும். ஒரு 2-3 சிறிய ஆண்டுகள் தொடர்ச்சியாக பத்தியத்துடன் சிகிச்சையினை மேற்கொண்டால் அந்த சர்வாங்கி வாத நோயிலிருந்து நீங்கள் முழுமையாக விடுபட்டு இயல்பான வாழ்க்கை நிலையினை வாழலாம். இதற்கு மருந்தும் பத்தியமும் பயிற்சியும் கண்டிப்பாக வேண்டும். நீங்கள் நினைக்கின்றபடி இதற்கு அதிகமான பொருட்செலவாகுமே என்று சொல்லி கவலைப்பட வேண்டியதில்லை. மாதத்திற்கு 3000 முதற்கொண்டு 4000 முதல் மாதத்தில் மட்டுமாகும். அந்த 5 நாளில் வலியினை எவ்வாறு குறைப்பதற்கு முடியும்? நாம் பல மருத்துவமனைகளை பல ஆண்டுகளாக பார்த்து விட்டோமே, இது சாத்தியமுண்டா என்று கேட்கக்கூடியவர்கள் வைத்தியசாலையிலே 5 நாள் தங்கி சிகிச்சையினை மேற்கொண்டால் நிச்சயமாக நான் உங்களை 5 நாளில் வலியினை குறைத்து எந்த விதமான துன்பமுமின்றி உங்களை மாற்றுவதற்கு என்னால் முடியும். ஆகவே வலியினை குறைக்க முடியாது என்றும் நோயினை தீர்க்க முடியாது அல்லது கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது என்று சொல்லக்கூடியதெல்லாம் வீண் வதந்தி. கண்டிப்பாக திருமூலர் வைத்திய சேவை மையம் அதிலே உங்களுக்கு மாற்றத்தை கொடுக்கும். 5 நாள் சிகிச்சைக்கு பின்பு நீங்களே சத்தியமாக சொல்லுவீர்கள், இந்த சிகிச்சை முறை கிடைக்காமல் நாம் இத்தனை நாள் துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டிருந்தோமே என்று சொல்லி நீங்கள் சந்தோஷமடையக்கூடிய நேரம் நாளும் 5 நாளில் நிச்சயமாக கிடைக்கும். நம்பிக்கையோடு வாருங்கள். என்னுடைய மேலும் சரவாங்கி பற்றிய பதிவினை பார்க்க வேண்டும் என்றால் யூடியூப் சேனலில் ravanan siddha என்று பதிவிட்டீர்களானால் என்னுடைய வீடியோ வரும். அடுத்தது திருமூலர் சித்தா சேவை மையம் தர்மபுரி என்று சொல்லி கூகுள் சர்ச்சில் பதிவிட்டீர்களானால் என்னுடைய வைத்தியசாலை பற்றிய எல்லா விதமான செய்திகளும் வரும். இது படித்து பட்டம் பெற்ற மருத்துவர்களை கொண்டு பாரம்பரிய முறையில் தயாரிக்கப்பட்ட மருந்துகளை கொண்டும் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. 5 நாளில் உங்களுடைய வலி நிச்சயமாக குறையும். அப்படி குறைந்த பின்பே நீங்கள் கட்டணத்தினை செலுத்தினால் போதும். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் வந்துவிட்டது என்பதை புரிந்து கொண்டு என்னுடைய ஃபோன் நம்பராகிய 9443778771 என்ற எண்ணுக்கோ 9944381771 என்ற எண்ணுக்கோ தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை நேரடியாக வந்து சந்திக்கும்படி அன்போடும் பாசத்தோடும் கேட்டுக்கொள்கிறேன். சிவனே சாட்சி. சித்த சித்தர்களை போற்றி போற்றி. நமச்சிவாயம்.